கதை: தங்க பாயும் மாட்டு வண்டி. ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் எல்லோரும் அரசியல் பற்றியதற்கு கடுமையாக குரல் கொடுத்துக் கொண்டிருந்தனர். அந்த கிராமத்தில் இரண்டு பிரபலமான அரசியல் தலைவர்கள் இருந்தனர், பெரியசாமி மற்றும் சின்னசாமி. ஒவ்வொருவரும் தங்கள் கொள்கையை மக்களிடம் உரத்த குரலில் சொல்லி வாக்குகள் தேடிக் கொண்டிருந்தனர். ஒருநாள் பெரியசாமி ஒரே பெரிய ஆர்ப்பாட்டத்துடன் ஒரு ரோட்டில் வந்தார். மக்களிடம் உற்சாகமாக, என்னுடைய வாக்குறுதிகள் தங்கத்தைப் போல். நான் உங்கள் வாழ்க்கையை மின்னுமாறு மாற்றுவேன் என்று கூறினார். அவரது உரையை முடிக்காமலே சின்னசாமி மாட்டு வண்டியில் வந்து, என்னுடைய வாக்குறுதிகள் தங்கத்தை விட விலை உயர்ந்தவை. உங்கள் வாழ்க்கையை நான் சொர்க்கமாக மாற்றுவேன் என்று மிகுந்த மாயாஜாலத்துடன் பேசினார். ஆனால் அந்த மாட்டு வண்டி திடீரென்று சிக்கிக் கொண்டு நின்று போனது. எல்லோரும் அவரை நசுக்கு சிரித்தனர். அதற்குள் சின்னசாமி, இந்த மாட்டு வண்டி அரசியலுக்கு உதாரணம். நன்றாக ஓடணும்னா நாம ஒவ்வொருத்தரும் சேர்ந்து இழுத்து நகர்த்தணும் என்று தத்துவம் சொன்னார். அந்த நேரம் கூட்டத்தில் இருந்த கிராமத்து தாத்தா எழுந்து, தங்க பாயும் வண்டி நமக்கெல்லாம் தேவையில்லை. நல்ல மரம் பாயும் மாட்டு வண்டியால் வாழ்க்கையை நல்லதாக மாற்றலாம். உங்களுடைய வாக்குறுதிகளை விட உங்கள் செயல்கள்தான் எங்களுக்கு முக்கியம் என்றார். தாத்தாவின் வார்த்தைகள் மக்கள் மத்தியில் உணர்வுகளை கிளப்பியது. பெரியசாமியும் சின்னசாமியும் தங்களது உரிமைகளையும் பொறுப்பையும் சிந்திக்க ஆரம்பித்தனர். அரசியலில் வாக்குறுதிகளும் கம்பீரமான வார்த்தைகளும் போதுமானதல்ல, ஒருவரின் செயல்களே மக்களின் நம்பிக்கையை காப்பாற்றும். நம்முடைய வாழ்க்கை அரசியல் தலைவர்களால் மட்டுமல்ல, ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பாலும் மாறும்.